ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களை இப்போ நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்க்குறோம். ஆரம்பத்தில் சொன்ன சில நிர்வாக சிக்கல்கள், என்னோட பணிகள், பல காரணங்களுக்காக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம பார்க்குறோம். இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு தரக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் எனது பணிவான நன்றி கலந்த நமஸ்காரங்கள். mahaperiyava அனுபவங்களை தொடர்ந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நிறைய அனுபவங்கள் இருக்குது, பல காலமாக சொல்லிட்டு வரேன். எக்கச்சக்கமான அனுபவங்கள் இன்னும் இருக்குது. இந்த அனுபவங்களை நம்ம கேட்ட பிறகாவது mahaperiyava மேலே நமக்கு ஒரு நூறு சதவிகித பக்தி இல்லாமல், நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் அந்த பக்தி வரணும். இந்த மகானை இந்த கலிகாலத்தில் நம்ம பிடிச்சிக்கணும். நமது கஷ்டங்களை, நமக்கு இருக்கிற கர்ம வினைகள், கெட்ட கர்ம வினைகளை இந்த மகான் அகற்றுவார். இதெல்லாம் நம்பிக்கை நமக்கு இருக்கணும். ஒரு வியாதியோடு போராடக்கூடிய ஒருத்தரை அந்த வியாதியில் இருந்து ஒரு மகான் மீட்கிறார் அப்படின்னா சம்பந்தப்பட்டவருக்கு இருக்கிற கெட்ட கர்மாவை இந்த மகான் அகற்றுகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில். இந்த வாழ்க்கை என்பது நம்ம சொல்கிறோம் விதிவசத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறோம். விதி நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறதோ அவற்றை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு இடத்துல போகிறோம், ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, விதி நமக்கு அன்னைக்கு விபத்து நடக்கணும்னு எழுதி வச்சிருக்குன்னு சொல்கிறோம். அந்த விபத்து நடந்த பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாதிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாதிப்பு அதிகம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா குருநாதருடைய அனுகிரகம்னு அர்த்தம்.
சில கேஸ் நீங்கள் பார்த்துருப்பீள், ஒரு விபத்தில் ஒரு கார் அப்பளம் போல் நொறுங்கியிருக்கும், இந்த கார் உருத்திரியாமல் போயிருக்கும். ஆனால் அந்த காருக்குள்ளே இருக்கிறவரை பத்திரமாக மீட்டு வெளியில் கொண்டு வருவார். அவருக்கு உடம்புல ஒரு சிறு கீறல் கூட இருக்காது. என்ன காரணம்? குருநாதருடைய அனுகிரகம். இப்போ இந்த கேஸில் பாருங்கோ, டீ எஸ்டேட் மேனேஜரை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். டாக்டர்கள் என்ன சொல்கிறா, இது தேராது, உங்கள் மனைவி இறந்து போயிடுவா, உயிர் பழிச்சாலும் ஆபத்து, உங்களால் காலம் முழுக்க பண்ண முடியாது, இவங்க இறந்து போகிறது நல்லதுங்கிற. இதை கேட்டுட்டு மகாபெரியவாட்ட போகிறார். காலங்கார்த்தால நாலரை மணி எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு இவர் கொண்டு வந்த தட்டை கொண்டு போய் mahaperiyava கிட்ட வைக்கிறார். வச்சுட்டு Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். மகாபெரியவாளை பார்த்து கையை கூப்பிண்டு நிற்கிறார். mahaperiyava இந்த அன்பரை பார்க்கிறார். மடத்துக்கு வரக்கூடிய அன்பர் மகா பெரியவாளது ஆசீர்வாதத்துக்கு உட்பட்ட நபர். மகாபெரியவாளுக்கு அவரை தெரியும். அவரை பார்த்த உடனே என்ன அப்படின்னு கேட்கிறார். Mahan கேட்ட உடனே தன்னோட மனசில் இருக்கிற அந்த குமுறலை Periyava கிட்ட வெளிப்படுத்துகிறார். Periyava, என்னோட மனைவிக்கு இப்படி ஆயிடுத்து, இந்த மனைவிக்கு ஆஸ்பத்திரியெல்லாம் பண்ணினோம், இப்படி ஆயிடுத்து, அவள் வந்து இருக்கிறத விட போகிறதே நல்லது அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டலில் சொல்கிறா. ஆனால் என்னோடய மனைவியை இழக்கிறதுக்கு நான் தயார் இல்லை, அந்த இழப்பை என்னால் தாங்கவும் முடியாது, எனக்கு மனைவி நல்லபடியாக கிடைக்கணும், அவள் நல்லபடியாக குணமாகணும் அப்படிங்கிற. mahaperiyava என்ன பண்ணுறா, திரும்ப கேட்குற, டாக்டர்ஸ் என்ன சொன்னா அப்படின்னு கேட்குற. சொல்கிறார், டாக்டர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டா Periyava, அதனால தான் எங்களுக்கெல்லாம் மா மருத்துவரான நீங்கள் தான் Periyava என்னோட மனைவியை காப்பாற்றணும் அப்படிங்கிற. இவர் கொண்டு வந்து வச்சார் இல்லையா, தட்டு வச்சார் இல்லையா, அதில் இருக்கிற தேங்காயை mahaperiyava அப்படியே தடவி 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 அப்படியே உருட்டின்னு இருக்கார். இந்த தேங்காய் தட்டில் தேங்காய் வச்சுருக்கார், அந்த தேங்காவை அப்படியே தடவி கொடுக்குறார், ஒரு வருடி கொடுக்குறார், மெல்ல அப்படி இப்படி அசைஞ்சுன்னு இருக்கு. மகான்களுடைய எந்த ஒரு செயலுக்கும் ஒரு காரணம் உண்டு, நல்லா புரிஞ்சுக்கணும். சும்மா நம்ம இந்த ஆஃபீஸில் எழுதும்போது ஏதான கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், ஏதோ ஒன்று அந்த குண்டூசி எடுத்து ஏதோ ஒன்று நோண்டிகிட்டு இருப்போம், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம். நாம் பண்ணுறது வேலை வெட்டி எடுத்து பண்ணுறோம், ஏதோ ஸ்கேலை வச்சு தட்டின்னு இருப்போம், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம் நம்ம. ஆனால் மகான்களுடைய செயல்பாடுகளுக்கு காரணம் உண்டு. ஏன் இந்த தேங்காய் அப்படி இப்படி தடவரார் அப்படின்னா, அவருடைய மனைவி, அதாவது வந்திருக்கார் இல்லையா டி எஸ்டேட் மேனேஜர், அவரோட மனைவிக்கு இருக்கிற அந்த கர்மாவை, கெட்ட கர்மாவை mahaperiyava மெல்ல அகற்றி கொண்டிருக்கிறார். அந்த அம்மாவுக்கு ஆயிரத்தெட்டு அவஸ்தைகள் வேதனைகள் இருக்கு இல்லையா, அவற்றில் இருந்து மீள்வதற்கு அந்த அம்மாவுக்கு ஒரு அந்த ரணமெல்லாம் போகணுங்கிறதுக்காக ஒரு ஹிதமாக mahaperiyava தடவி கொடுக்கிறார். மூட்ட சுவாமிகள்னு கணக்கம்பட்டி திண்டுக்கல்லேருந்து பழனி போகக்கூடிய சாலையில் ஒரு மகானை பற்றி நான் வேறு சில இடங்களில் பேசியிருக்கேன். அவரை தரிசனம் பண்ண போகிற வர பக்தர்கள்ட்ட என்ன சொல்லுவாராம், வாசலில் மண் இருக்கும், நிறைய மண்ணெல்லாம், இந்த மண் எடுத்து அங்கே கொட்டு அப்படிம்ப. அந்த இடத்துலையும் மண்ணு தான் இருக்கும். யாரான ஒரு ஆசாமி என்னடா இங்கே இருக்கிற மண்ணை எடுத்து அங்கே கொட்ட சொல்கிறார், எல்லா இடத்துலையும் தானே மண் இருக்குது, எதுக்கு தேவையில்லாத வேலையை சொல்கிறார்னு நினைக்கக்கூடாது. இந்த மண் எடுத்து அந்த ஆசாமி அந்த இடத்துல கொட்டினார்னா அவருக்கு இருக்கிற கர்மா, கெட்ட கர்மா அவரிடமிருந்து அகல்கிறது. யோகி ராம் சுரத்குமார் திருவண்ணாமலையில் சிகரெட் பிடிப்பார். ஒரு மகான் சிகரெட்டு பிடிக்கலாமா? நாம் கேட்கக்கூடாது. நாம் சிகரெட்டு பிடிக்கலாமா? நாம் பிடிக்கக்கூடாது. சிகரெட்டு உடல் நலத்திற்கு கேடுன்னு அந்த அட்டைப்பெட்டியிலே எழுதி வச்சிருப்பான். யோகிராம் சுரத்குமார் எதற்காக சிகரெட்டு பிடிக்கிறார்னா, தன்னிடம் வரக்கூடிய பக்தர்களுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட கர்மாவை புகைத்து புகையாக வெளியேற்றுகிறார். இவர் சிகரெட்டு பிடிக்கிறார்னா அந்த சிகரெட்டிலிருந்து ஒரு வாசனை, நல்ல வாசனை வருமா, ஒரு நறுமணம் வருமா. இப்போ நம்மால் யாரானு சிகரெட் பிடிச்சா அப்படின்னா நம்ம பக்கத்தில் போக முடியாது, இப்படி இப்படின்னு அந்த புகையை நம்ம தள்ளுவோம். அதுபோல் மகான்களின் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் உண்டு. mahaperiyava சும்மா அந்த தேங்காயை உருட்டலை, அந்த மனைவியின் உடல் நலனை மனதில் கொண்டு ஒத்தடம் கொடுத்து அவர் மீள்வதற்கு இந்த மகான் உபாயம் செய்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.